அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சுனா ராமநாதன் தற்போது அவசர அவசரமாக ஒரு அறிவுறுத்தல் ஒன்றை மக்களுக்கு வெளியிட்டிருக்கின்றார். தன்னை பற்றி அவதூறாக இல்லாத கருத்துக்களை கூறுகின்ற, பொய்யான கருத்துக்களை கூறுகின்ற சில ஊடகங்களை அவர் சுட்டி காட்டியிருக்கின்றார். உண்மையில் நாங்கள் அந்த ஊடகங்கள் சம்பந்தமாக இங்கே கதைக்க வரவில்லை. பொதுவாக ஊடகங்கள் என்பன ஊடக தர்மத்துடன் ஒன்று செயற்பட வேண்டும். ஊடக தர்மங்கள் மீறப்படுகின்ற போது என்றோ ஒரு நாள் அந்த ஊடகங்கள் சாக்கடையில் பொதுமக்களால் தூக்கி வீசப்படும். அதற்கு பின்னர் அந்த ஊடகங்கள் மீட்க முடியாத நிலைக்கு செல்லப்படும். இதைவிட தமிழ் மக்களினுடைய கேள்விகளுக்கு அந்த ஊடகங்கள் என்றோ ஒரு நாள் பதில் சொல்ல வேண்டி வரும். அர்ச்சுனா ராமநாதன் ஒரு சத்திய சத்திய வேள்விக்கான பயணத்தை தொடங்கி இருக்கின்றார். இங்கே நடைபெறுகின்ற ஊழல்கள், லஞ்சங்கள், மோசடிகள், தமிழ் மக்களுக்கு எதிராக காலங்காலமாக புரியோடி இருக்கின்ற மிக மோசமான லஞ்சங்கள், ஊழல்கள், மக்களுக்கு எதிரான மாபியாக்களை தோலுரித்து காட்டுகின்ற ஒரு மிக உன்னத பணியிலே அவர் இறங்கி இருக்கின்றார். அந்த பணிக்கு உண்மையில் ஊடகங்கள் அவருக்கு அவருக்கு உதவிகர உதவிக்கரங்கள் கொடுத்து, அவருக்கு தோள் கொடுத்து, தோளோடு தோள் நின்று உண்மையிலே அவருடைய அவருடன் சேர்ந்து பயணிக்கின்ற போது எதிர்காலத்தில் தூய தேசத்தை உருவாக்கலாம். இந்த தேசத்தில் இருக்கின்ற அநியாயங்கள், அட்டூழியங்கள், அக்கிரமங்கள் அனைத்தும் நீக்கப்படலாம். உண்மையில் இங்குள்ள தமிழ் மக்களுக்கு சேவை செய்கின்ற உயர் அதிகாரிகள் அச்சப்படக்கூடிய ஒரு சூழலை கொண்டு வரலாம். ஏனென்று சொன்னால் தாங்கள் செய்வதை எவரும் கேள்வி கேட்க முடியாதென்ற அந்த மமதையில் செயற்படுகின்ற தமிழ் மக்களின் பெரிய அதிகாரிகள் எதிர்வருங்காலங்களில் அர்ச்சனா போன்ற கேள்வி கேட்பவர்களால் உண்மையில் பயந்து நடுங்கி தமிழ் மக்களுக்கு சரியான ரீதியில் கடமைகளை செய்ய முன்வருவார்கள். இதனை விடுத்து அர்ச்சனா இவ்வாறான ஒரு சத்தியத்தை நோக்கிய சத்திய வேள்வியிலே அவர் இறங்கி இருக்கின்ற போது, இதற்கு அர்ச்சனாவுக்கு சேறு பூசுகின்ற நிலையில் ஊடகங்கள் செயற்படுகின்ற போது எதிர்காலத்தில் இந்த ஊடகங்கள் உட்பட அனைவரும் தமிழ் மக்களினுடைய ஏகோபித்த எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் பார்க்கப்படுவார்கள். நிச்சயமாக இந்த ஊடகங்கள் தங்களை மாற்றிக்கொண்டு தமிழ் மக்களுக்கான ஒரு சரியான வழியை பின்பற்ற வேண்டும். தமிழ் மக்களுக்கு ஒரு சரியான வழியை காட்டுகின்ற ஒரு தனி மனிதனுக்கு பின்னால் இவர்கள் நிற்பது சால சிறந்ததாகும். இதை விடுத்து அவருக்கு சேறு பூசுவதாகவோ அல்லது அவருக்கு அவ அவப்பெயர்களை ஏற்படுத்துவதாகவோ இல்லாத பொய்களை சொல்லி தமது ஊடகங்களுக்கு ஒரு ஒரு முன்னிலை கொண்டு வருவதற்காகவோ அவர்கள் வெளிக்கிடுவார்களாயின் அதனுடைய பிரதிபலன்களை மிக விரைவில் தமிழ் மக்களால் அவர்கள் அவர்களுக்கு கற்பிக்கப்படும் என்பதில் எந்தவித மாற்றத்துக்கும் இடமில்லை. எனவே ஊடகங்கள் என்பன உண்மைகளை சொல்ல வேண்டும். இதுதான் பொதுவாக நாங்கள் ஊடகங்களுக்கு முன்வைக்கப்படுகின்ற ஒரு அன்பான கோரிக்கை ஆகும்.
அர்ச்சுனா சம்பந்தமாக நாங்கள் அர்ச்சுனாவின் பின்னால் தான் நிற்கின்றோம். சில வேளைகள் தான் முன்னால் நாங்கள் செல்வோம். அர்ச்சுனாவினுடைய அந்த பயணம் தமிழ் மக்களுக்கான பயணம், நீதியான பயணம். அவர் சுட்டி காட்டுகின்ற பல விடயங்கள் உண்மையானவை. ஏன் அவர் ஆதாரப்படுத்த முடியவில்லை என்று சொன்னால் அவற்றை ஆதாரப்படுத்துகின்ற போது பல பிரச்சனைகள் ஏற்படலாம். என்றோ ஒரு நாள் அர்ச்சுனா முன்வைத்த பல குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்கள் இங்கு கிடைக்கும். அப்போது அனைவரும் வெட்கித்தலை குனிக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் மிக விரைவில் வரலாம். அந்த காலம் கனியும். அந்த காலத்தை தமிழ் மக்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டே இருக்கலாம். தமிழ் மக்கள் மட்டுமல்ல, இலங்கையில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்குமான விடியு விடிவு அர்ச்சுனாவால் தான் கிடைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகத்துக்கும் இடமில்லை. இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், எமது காணொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து நீங்கள் பார்ப்பவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி உங்களுக்குரிய நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த பெல் ஐக்கோனை நீங்கள் அழுத்துகின்ற போது நாங்கள் போடுகின்ற காணொலிகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாக இருக்கும். நன்றி. தொடர்ந்து பயணிப்போம். உண்மையில் இந்த அர்ச்சுனாவுடைய காலத்தில் தமிழ் மக்கள் தமிழ் மக்களினுடைய பல்வேறு விடுதலையை, அதாவது தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களால் கூட நெருக்கடிகள் நிகழ்கின்றது. அந்த விடுதலையை முதல் மக்கள் பெற்றுக்கொள்ளணும். தமிழ் மக்களுக்கு எதிரான லஞ்சம், தமிழ் மக்களுக்கு எதிரான ஊழல்கள், தமிழ் மல் தமிழ் மக்களுக்கு எதிரான பல்துறை சார்ந்த மாபியாக்கள், இவர்களிடமிருந்து முதலில் தமிழ் மக்களை விடுவிக்க வேண்டும். அதற்கான ஒரு மிகச்சிறந்த பயணத்தை தான் அர்ச்சுனா தொடர்கின்றார். அந்த பயணத்திற்கு அனைத்து ஊடகங்களும் அவரை ஆக்கம் ஆக்கம் கொடுத்தும் ஊக்கம் கொடுத்தும் அவரோடு தோள் தோ தோளோடு தோள் நின்று இந்த பயணத்தை வெற்றியடைய பெறும் வெற்றியடைய செய்வோமாக இருந்தால் எதிர்காலத்தில் உண்மையில் அனைவருக்கும் ஒரு இனிய வாழ்க்கை கிடைக்கும் என்பதில் ஐயமே இல்லை. ஒருவர் எமக்கு எதிரியாக இருந்தால் அவருடைய நல்ல நல்லதை நல்லதாகவும் அவருடைய தீயதை தீயதாகவும், அதாவது அவர் நல்ல செயல் செய்கின்ற போது அவருக்கு அவரை தட்டி கொடுப்பதாகவும், அவர் தீய செயல் செய்கின்ற போது அதை தட்டி கேட்பதாகவும் ஊடகங்கள் செயற்பட வேண்டும். மாறாக அவர் எங்களுடைய எதிரி என்று நினைத்துவிட்டு அவர் செய்கின்ற அனைத்தையும் பிழை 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 என்று சொல்வோமானால் ஒரு கட்டத்தில் நாங்கள் கூட அந்த இடத்திலிருந்து பிழையானவராக அனைத்து மக்களாலும் தூக்கி வீசப்படுவார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதை புரிந்து கொண்டு அனைத்து ஊடகங்களும் ஊடக தர்மத்தோடு இயலுமானவரை பயணிப்பது சாலச் சிறந்தது.
வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. ஒரு சின்ன சம்மரி உண்டு. அம், ஏனென்றால் ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ண பட்டு கொண்டிருக்கு. லங்கா சிரியாலயம் மற்றது ஐபிசி தமிழ் போன்ற அஹ், ஊடகங்கள் சொல்ல வெக்கமா இருக்கு. அப்படியான ஒரு ஒரு சில அஹ், பங்குரோத்து மனப்பான்மையுடைய உண்மையாக அது தமிழட்ட சொத்து, அஹ், அது சம்பந்தமாக மாராய்வம். அது வந்து எனக்கு என்ன அரெஸ்ட் பண்ணினது, போலீஸ் ஸ்டேஷன் அரெஸ்ட் பண்ணது, அதெல்லாம் போய் அப்படி நடக்கல. நானாகவே பாராளுமன்ற சாரி பாராளுமன்ற பழகிட்டு அஹ், நானாகவே அஹ், நீதிமன்றம் போனேன். நீதிமன்றத்தில் வழக்குகள் நடந்தது. வழக்குகள் முடிய பெயில் தரப்பட்டது. அந்த பெயில் தரப்பட்டதன் பிறகு நான் ஆம், இன்று கொழும்பு நோக்கி பயணமாகிக் கொண்டிருக்கிறேன். நான் ஒரு தனிமை விரும்பி, உங்களுக்கு எல்லாருமே தெரியும். ஸோ சில பல தகவல்கள் பரப்பட்டு கொண்டு பரப்பப்பட்டு கொண்டிருக்கு. அவையெல்லாம் பொய். முக்கியமாக ஐபிசி ஊடகம் சம்பந்தமாக சொல்ல வேண்டியது பொய்யான தகவல்கள். நன்றி, வணக்கம். இது ஒரு இது ஒரு தனி பயணம். ஆஹ் எவ்வளவு நாட்கள் இருக்கிறேன் எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஆனால் இருக்கின்ற நாட்கள் இந்த தேசிய தலைவனுக்கும் ஆஹ் என்னை இதுவரைக்கும் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற தெய்வங்களுக்கும் உண்மையா இருப்பேன். ஆஹ் இடையில போலீசார் மறைத்திருந்தார்கள், அதை நீங்கள் கேட்டிருக்கலாம். அதில் அவர்கள் என்ன கேட்டார்கள், ஆஹ் பிறகுதான் என்னுடைய அந்த விஐபி லைட்டை பார்த்தபோது அவர்கள் மறைத்திருந்தார்கள். சில பேர் ஆஹ் பொய்யாக விஐபி லைட் போட்டுட்டு போறது தானே. ஸோ அவர்கள் கதைத்த விதத்தில் உங்களை வழங்கி இருக்கும். எல்லா சிங்கள மக்களும் கூடானவர்கள் அல்ல. கூடா அதாவது வந்து சிங்களத்தை சொல்றாங்க හැම සිංහල මිනිස්සුම වැර වැරදිකාරයෙක් නෙවෙයි, හැම දෙමළ මිනිස්සු වැරදිකාරයෙක් නෙවෙයි. අපි நாங்கள் அவர்களுடைய மொழியில் கதைக்கும் போது அதுக்கு ஒரு மரியாதை இருக்கிறது. අපි ඒගොල්ලෝගේ භාෂාවෙන් කතා කරනකොට එතකොට පොඩි රෙස්පෙක්ට් එකක් හැදෙනවා. මම නම් හිතන්නේ ඉස්සරහට අපේ රට ගොඩ ගන්න ඕන නම් භාෂාව අවුල, ජාතිවාදී ජාතිවාදී භේදමක් නැති කරන්න ඕනේ. එතකොට අපි දෙමළ තමයි, ඒක වෙනස් කරන්න බෑ. நாங்கள் வந்து எங்களுடைய நாட்டை முன்னுக்கு கொண்டு போகணும்னு சொன்னால் எங்களுடைய இனம், மதம், மொழி சார்ந்து ஒரு ஒற்றுமை ஒன்று வர வேணும். அது எங்களோட பழுத்த அரசியல்வாதிகள் செய்ய விட மாட்டோம். ஆனா நாங்க செய்வோம். என்ன விட்டீங்கன்னா நாங்க செய்வோம். இன்றைக்கு கூட என்னை ஒரு கிரிமினல் என்று பேசியிருந்தார்கள். எங்க எப்படி என்று நான் பேச விரும்பல. இவர் ஒரு கிரிமினல் என்று சொன்னார்கள். தேசிய தலைவன் கூட உங்களுக்கு கிரிமினல் தான், ஆனால் எங்களுக்கு தெய்வம். நன்றி, வணக்கம். நீங்க தேடி பாருங்கோ எங்க என்ன கிரிமினல் என்று பேசினார்கள் என்று. அது பேசும்போது உயர் சபையில் இருந்த ஒருவர் கூட அப்படி பேசுவது குற்றம் என்று சொல்லியும் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாக என்னை கிரிமினல் கிரிமினல் என்று பேசிக்கொண்டே இருந்தார்கள். அதை நான் சிரித்தவாறு கேட்டுக்கொண்டிருந்தேன். ஒரு மக்களுக்காக போராடுகிறவன் வந்து ஒரு கிரிமினலாக இருந்தால் அந்த கிரிமினலாகவே சாவதற்கு தயாராக இருக்கிறேன். இது ராமநாதன் அர்ச்சுனாவின் அரசியல். நன்றி, வணக்கம். ஒரு பொது வாழ்க்கையில வந்து ஒருத்தன் போராடுகின்ற போது வேலையை இழக்க வேண்டி வரும். இதுவரை காலம் ஒரு வைத்தியரா இருக்கையில என்ன யாராவது பேசினா அடே என்று பேசினா கூட எனக்கு கவலையா இருக்கும். ஆனால் இப்போது ஒட்டு மொத்தமான ஆக்கள் சேர்ந்து நீ ஒரு பைத்தியம் என்று சொல்லும் போது தெல்லிப்பளைக்குள்ள போய் அப்பாயின்மெண்ட் செய்த நாட்கள் ஞாபகத்துக்கு வருகிறது. தெல்லிப்பளை வைத்தியசாலையில் இங்கோட அங்கோட வைத்தியசாலைக்கும் போய் வந்திருக்கிறேன். எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. எப்போதும் நீங்கள் ஒரு சமூக சமூக நோக்கத்தோட நல்ல நோக்கத்தோட பயணிக்க உங்களை இழுத்து விடுத்துறதுக்கு ஆக்கள் ரெடியா இருப்பினோம். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னா, எப்பவும் ஒரு ஆறு மா ஆறு வயசு பிள்ளைக்கு டிசிசி மீட்டிங்ண்டா என்னன்னு தெரியும், ஒரு பாமர மக்களுக்கு இவ்வளவு காசு ஒதுக்கப்படுறன்றது தெரியும். இனித்தான் எங்களோட ஜால் கனவு பால் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் எங்க கொடுத்திருக்குது, எங்க சிறிய தியேட்டர் எங்க கொடுத்திருக்குன்னு தேட போறோம். என்ன அத அனுர அரசாங்கம் தேடுகிறோம் என்று சொல்லி அரசாட்சிக்கு வந்துட்டு இப்ப நான் தேட வழி கிடைக்க எனக்கு எதிர அணைக்கணும். நீங்க பார்த்தா தெரியும், உங்களுடைய உங்களுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களுடைய சித்தப்பா வந்து தன்னுடைய முக புத்தகத்தில் எழுதியிருக்கிறார், அர்ஜுனா ஆண்டிகளின் செல்ல பிள்ளை என்று. உண்மைதான், என்னுடைய அக்காக்களுக்கு நான் செல்ல பிள்ளைதான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய சித்தப்பா வந்து தன்னை தம்பி தன்னை பிள்ளை என்று பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களுடைய படங்களை பகிர்ந்து போட்டு ஒரு இடத்துல வந்து சம்பந்தப்பட்ட ஒரு வைத்தியர் என்ற பதிவுக்கு கீழையும் தன்னுடைய சொந்த பதிவுக்கு கீழையும் ஆண்டிகளின் செல்ல பிள்ளை என்று சொல்லி எழுதியல உங்களோட ரஜீவனை என்னுடைய புறம்பெயர் மக்கள் ஒரு நாளுமே செல்ல பிள்ளையா வச்சிருக்க போறீங்க. அது இளங்குமரனா இருக்கட்டும், ரஜீவனா இருக்கட்டும், என்ன மீட்டிங் கதைக்கிறாங்களே தெரியாம என்னென்ன அழைக்கிறாங்கன்னு கேட்டாங்களே தான் நாங்க பாராளுமன்றம் அனுப்பியிருக்கிறோம். எனவே that's not a problem. கணக்கு கோல் வந்து கட் பண்ணி கொண்டிருக்கேன், டிரைவ் பண்ணிட்டு காய்ச்சி கொண்டிருக்கேன், நான் முடிஞ்ச வரைக்கும் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இதை பார்த்தா தயவு செய்து சொல்லுங்கோ, சிங்கிள் மேன் ஆர்மி என்று சொல்லுவார்கள். இது ஆர்மி இல்லை. மறுபடியும் கனடாவில தான் கோல் வந்து கொண்டிருக்குது. ஒன் சிக்ஸ் ஃபோர் என்ன ஒன்று செய்யறாது, அதே போன்ல தான் லைவ் போட்டு கொண்டிருக்கேன். அடுத்து கதைக்கிறேன். அதை விட இன்று ஒரு கிரிமினலாக சித்தரிக்கப்பட்டு இவர் ஒரு கிரிமினல் என்று சொல்லிகளை சிரித்துக் கொண்டேன். ஒரு சொல்ல ஆக்கிரமிப்பாக பையன் எனக்கு அப்பா அடிக்கடி சொல்லுவார், நான் உன்னை பற்றி கூடாம கதைக்கிறார்கள் என்று பொறி பண்ணாத, கதைக்கிறவனை திரும்பி பார் என்று. திரும்பி பார்த்தேன், ஏளனமாக இருந்தது. நான் அதை பற்றி கதைக்க விரும்பல. அந்த உயரிய சபையில் இருந்த உயரிய பெரிய ஆளுக்கும் தெரியும், அதை தவிர அவருடைய வரலாறுகளும் தெரியும். இதே தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இதையும் ஒருக்கா சொல்றேன் சும்மா மேலால, நீங்கள் ஜாயின் பண்றதுக்கு நான் பொறுப்பில்லை. தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு யாழ்ப்பாணம் இந்து பேரில் சேர்ந்த நான் ரெண்டாயிரமாம் ஆண்டு லண்டன்ல இருந்து குடும்பமா வந்து சேர்ந்தவ. அவைக்கு போராட்டம் பண்ணா இப்ப நாற்பது நாள்ல இருந்து வருது வெரிசோவி போரா இது முடியறது காய்க்கிறேன். அது பிறகு போராட்டம் பண்ணா என்னன்னு தெரியாது, தேசிய மண்டான் தெரியாது, எங்கண்ட பெரிய எந்த ரத்தம் போன வரலாறே தெரியாது. ஆனா ஆஹ் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அவர் வந்து வழக்குகள் எடுத்து செஞ்சுவேன். ஏன்னு சொன்னா தேசியத்தை பற்றி. ஓகே, இன்று கூட ஒரு ஒரு சம்பந்தமான பாட்டை கேட்டுக்கொண்டு ட்ரை பண்ணி கொண்டு நான் முதல் என்ன தாங்காமலே அழுக போட்டுட்டது என்னன்னா, நீங்க அந்த வலியை உணர்ந்திருக்கணும், அந்த கஷ்டம் தெரிஞ்சிருக்க வேணும். எல்லாரும் என்ன திட்டுற நேரம் நான் யோசிக்கிறது, இப்படித்தானே அவங்களை திட்டுவீர்கள் நீங்கள். அவங்க இப்ப இல்லாம போயிட்டாங்க, காணாம போயிட்டாங்க, மண்ணுக்குள்ள போயிட்டாங்க, இப்ப அவங்களோட எலும்புகளும் இருக்காது. ஆனா அந்த ஆன்மா ஒன்று, நாங்கள் வந்து இந்துவா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், கிறிஸ்டியனா இருக்கலாம், அவங்களுடைய ஆன்மா என்று இப்படிலாம் ஓடி பயப்படக்கூடாது. ஆஹ் அவங்களுடைய ஆன்மா ஒன்று இருக்கு. அந்த ஆன்மா வந்து ஒரு சக்தி வெளியது, அது எங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கும். நாங்களே சயின்ஸ்ல வந்து சொல்றோம், நாங்கள் ஒரு வைப்ரேஷனுக்குள்ள தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஸோ அவர்கள் கதைத்த, அவர்கள் தோளில் தாங்கிய, அவர்கள் காயப்பட்ட போது கத்திய வலிகள் என்ற வைப்ரேஷன் நாங்கள் இப்ப பயணித்துக் கொண்டிருக்கிற பாதைகள் கூட எப்பவுமே இருக்கும். நாங்கள் இருக்கிற வீடுகள்ல இருக்கும். அஹ் நாங்கள் அள்ளுற கிணத்து தண்ணியில ஒரு காலத்துல அவங்க கூட்டமா நின்று தண்ணி அள்ளி, அஹ் கேட்டா அவங்களுக்கு கவலை வரும். அஹ் கூட்டமா நின்று ஒரு கட்டமைப்புக்கு இல்லை, எல்லாருமா சேர்ந்து ஒரு முப்பது பேர் ஒரு வாளி தண்ணியில குளிச்சிருப்பாங்க. அந்த உணர்வுகளை சற்று சிந்தித்து பாருங்கோ. உங்களுக்கு தெரியாட்டி அது சம்பந்தமாக பாதிக்கப்பட்டவர்கள்ட்ட கேட்டு பாருங்கோ. அஹ் தேசியம் கதைச்சு தமிழ் இழக்கிறதுக்கு ரெடியாகவில்லை, ஆஹ் மக்கள் இழக்கிறதுக்கு ரெடியாக இருக்கு இல்லை. அதே நேரம் தேசியம் கதைக்காம அபிவிருத்தி என்று கதைச்சு ஏமாற்றுறதுக்கு ரெடியா இல்லை. ஆஹ் சில நேரம் நானே யோசிக்கிறேன், நான் என்னை அறியாமலே என்னுடைய தகமைக்கு மேலதிகமாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன் எப்படி என்றது. அதைத்தான் அந்த நாற்பத்தி நாலாயிரம் போராளிகள், என்னுடைய தலைவன், தலைவனுடைய மனைவி, அவர்களுடைய பிள்ளைகள் என்ற ஆன்மா உந்து என்று சொல்லலாம். அவர்கள் நிற்கும் போது ஒரு ஒரு மனசுல ஒரு வெறி ஒன்று வரும். சுட்ட ஒரு கதானே பின்பக்கத்தான ரவுண்ட் என்ட்ரி வூண்ட் எக்ஸிட் வூண்ட் இருக்கும். அதுக்காக இவங்கள் அடிப்பாங்க, இவங்கள் வழக்கு போடுவாங்க, இவங்கள் பிடிஏல போடுவாங்க என்றைக்காண்டி இப்போ ஒரு கோழைகள் மாதிரி நாங்கள் பேஸ்புக்கையும் வாட்ஸ்அப்பையும் பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்துல தனி இருட்டுக்குள்ள பாம்பு கடிக்குமோ முதல அடிக்குமோன்னு தெரியாம அவங்க ஆஹ் எங்கட மண்ணுக்குள்ளால சேத்துக்குள்ளால தவண்டு உருண்டு போய் செய்த சாகசங்களை ரெண்டாயிரத்துக்கு பிறந்த பிள்ளைகள் யாராவது உங்களுடைய அப்பா அம்மாட்ட கேட்டுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகும் நீங்கள் என்ன தூட்டோன்னு பண்ணிட்டால் தூட்டுவா தூட்டலாம், போட்டுருவா போட்டலாம். ஆனா எங்களுடைய பாதம் மாறாது. ஆனா இன்றைக்கு கொஞ்சம் கவலமையா இருந்து கவலையா இருந்தது, இவன் ஒரு கிரிமினல், இவன் ஒரு கிரிமினல் என்று சொல்லி இல்லை. பட் அங்கோடைக்கு போன அதே ஃபீலிங் இருந்தது. எனிவே you don't care. நாங்கள் அது மாதிரி ஆயிரம் மனநோயாளர்களை பார்த்திருப்பதால் அதில் ஒரு மனநோயாளியாக கடந்து போகிறோம். என்ன அவர்கள் எனக்கு சொல்லும் போது ஒரு ஜோக், ஹீஸ் ஹீஸ் சைக்கோட்டு. இதை நான் சொல்லிட்டேன்னா டயக்னோசிஸ் இந்த வரைக்கும் யாருக்கும் சொல்ல விரும்பல. ஆனா நான் நினைக்கிறேன் இதுக்கு முழுக்க அனலைஸ் பண்ணினா நல்ல நினைக்கிறேன். ஏதோ வகையில சின்ன வயசுல பாதிக்கப்பட்டிருக்கணும். சீனியர் ப்ரிஃபெக்டா நான் தான் வர வேணும், பேச்சு போட்டியில எனக்கு தான் முதலிடம் வரும், இல்லாட்டி அப்பாட்ட போய் சொல்லுவேன் அப்பா ப்ராஃப் ரெண்டு வாழ்ந்தவர்களுக்கு ஒரு மூலையில் இருந்தவன் எழும்பி நின்று கேள்வி கேட்கிறான் போது தாங்க கஷ்டமா தான் இருக்கும். தம்பி டாக்டர், ஐயாவும் ப்ரோஃப், அப்பாவும் ப்ரோஃப் இல்ல.
ஒரு என்ன இவர் வந்துட்டார் சனமெல்லாம் இவர் பற்றி கதைக்குது போலாலும் என்ன பற்றி தானே கதைச்சு கொண்டு வந்தது. என்னடா செய்கிறது? நான் நீங்க சொல்லி ஒரு தாழ் ஒரு குறிப்பிட்ட சில சமூகங்கள் சமூகங்கள் சொல்ல ஆட்கள் இல்ல, ஒரு தொழில் வர்க்கம் என்று வைப்பாங்க வைத்தியர்கள் அல்லது யாரோ ஒரு ஒரு நாலஞ்சு பேர்ட்ட தாழ்வு மனப்பான்மை எனக்கு எம்பி போஸ்ட தந்திருக்கின்ற எனக்கு சந்தோஷமா இருக்கு. இதே இப்படியே கொஞ்சம் தொடர்ந்து செஞ்சீங்களா இன்னொரு நாலஞ்சு பேர் இந்த பேர்ல புண்ணியம் கிடைச்சிட்டு அடுத்த வருஷம் இதுல எம்பியா வந்துடுவாங்க. நீங்க இப்படியே தான் இருப்பீங்க. உங்களோட உங்களோட ப்ரொஃபைல் வந்து எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது லைக்கோட இருந்தது, இப்ப ஆயிரத்தி இருநூறு லைக்ல இருக்குது. சட்டம் படிப்போமோ ஏதோ ஒன்று. ஆனா இதே நானே ஒரு வசனத்தை வாசிட்ட சட்டத்தை பற்றி சொன்னேன்னா ஒரு லட்சம் பேர் பார்ப்பாங்க. இந்த ஃபேஸ்புக்ல இருக்காங்க. சும்மா ஈகோவால வந்து நோஸ் கட் ஆகி போறதை விட்டுட்டு கொஞ்சம் யோசி. நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன்னா, உங்களுக்கு நான் கிரிமினல் தான், எந்த தலைவனும் கிரிமினல் தான், நானும் கிரிமினல் தான். No worries. Thank you doctor ராமநாதன் Archana.